அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி Avarakkai sambar செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் மசூர் தாலானது 200 கிராம் அளவு நான் சேர்த்துருக்கேன். இந்த மசூர் தாலானது நல்லா அலசிட்டு தான் அந்த ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துருக்கேன். அடுத்து நான் வச்சுருக்க பெரிய வெங்காயம் அளவில் 50 கிராம் அளவு வெங்காயம் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். அடுத்து பூண்டானது 7 பல் பூண்டு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிட்டு, தக்காளியானது 100 கிராம் அளவு தக்காளி வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து அவரைக்காய் 150 கிராம் அளவு அவரைக்காய் சின்னதாக கட் பண்ணது அதை இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். அவரைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் சீரகமானது 1 ஸ்பூன் அளவு சீரகம் இதோடு சேர்த்துக்கிறேன். அடுத்து சாம்பார் பொடி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி இதோடு சேர்க்கிறேன். இந்த சாம்பார் பொடி எப்படி செய்யணுங்கிற ரெசிபியை உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். மஞ்சத்தூள் ஆனது 1/4 ஸ்பூன் அளவும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 500 ml, அதாவது 1/2 லிட்டர் அளவு வந்து தண்ணி வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த காய்கறிக்கும் இந்த மசாலைக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு லிட் வச்சு கிட்டத்தட்ட 2 விசில் வந்து நான் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விசில் வந்துடுச்சு. விசிலோட ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்மளுக்கு தாலும் வெந்து வந்துடுச்சு, அதே மாதிரி அவரைக்காவும் வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதை வந்து நம்ம லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கணும். ரொம்ப வந்து மிக்ஸ் கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் தான் நம்ம இருக்கணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் கொடுத்துட்டு அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா குழம்பு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதுக்காக 150 ml அளவு வந்து தண்ணி வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்குரிய தாளிப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது தாளிப்புக்கு வந்து ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அடுத்து நார்மல் ஆயில் ஆனது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது வந்து சுடேறி வரட்டும். இது சுடேறி வந்துச்சு. இந்த சமயத்தில் கடுகு உளுந்து 1 ஸ்பூன் அளவும், அதே மாதிரி இது பொரிஞ்சு கலர் மாறும்போது சீரகமானது இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூன் தான் 1 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துருக்கேன். இதுவும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெருங்காயம் இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 ஸ்பூன் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வரமிளகா, கருவேப்பிலை இதை எல்லாமே இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்றேன். இது எப்படி வதங்கி வரணும் அப்படின்னா இந்த வெங்காயம் வந்து நம்ம கோல்டன் கலர் வந்து கண்டிப்பாக கலர் மாதிரி வரணும். அந்த அளவு வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். குழம்ப சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க இந்த தாளிப்பை வந்து அப்படியே இந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லியும் இதோட சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லைட்டாக ஒரு கொதி வரவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதை வந்து வேறொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறியும் சரி பருப்பும் சரி நல்லா வெந்து வந்துருக்கு. இதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக எம்மியாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த Avarakkai sambar. முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த மசூர் தால் வந்து உடம்புக்கு அவ்வளோக்கா நல்லது கிடையாது. எப்பயோ அதோட யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.